பித்தப்பை கற்களை போக்கும் ஒரு அருமையான ஒரு காய்கறி எதுன்னா அது கொத்தவரங்காய் தாங்க. இந்த கொத்தவரங்காய் எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு, அதை நான் கொண்டு வந்துட்டேன். இதை வந்து கத்தி போடாமல் கையிலேயே உடச்சி இதை சமைச்சா தான் இதோட ஃபுல்லான ஒரு சத்து நமக்கு கிடைக்கும். இதை நான் கையில் வந்து உடைக்க போகிறேன். கத்தியே இதில் சேர்க்க போகிறதில்ல, கத்தி வச்சு இதை கீரை போகிறதில்ல, கையிலேயே தான் உடச்சி நான் போட போகிறேன். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நான் கையில் உடைக்கிறேன். இப்படித்தான் உடைக்கணும். இது கொஞ்சம் பெருசாக தான் வரும், ரொம்ப சின்னதாக இதை வந்து எடுக்க முடியாது. கத்தி இருந்தால் தான் சின்னதாக எடுக்க முடியும். நம்ம உடச்சி போடுறதுனால கொஞ்சம் ஒரு ஒரு இன்ச்சுக்கு பெருசாக தான் வரும். இது பெருசாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த சத்துக்கள் கூட நிறைய கிடைக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காய், அதோட ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து இதை இதோட கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி மிளகா பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை கொஞ்சம் முதல்ல கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். அப்புறம் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பாருங்கள், முதல்ல இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக, அதுவும் கொஞ்சம் ரொம்ப மையாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நான் வந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட கூட ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை வந்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறணும். நான் வந்து குக்கரில் தான் இது சமைக்க போகிறேன். நீங்கள் வந்து அடிக்கனமான பாத்திரத்தில் ச சமைச்சிக்கோங்க. இந்த வந்து இந்த இந்த கொத்தரக்காய் வந்து கொஞ்சம் நேரம் வேகும். மற்ற காய்கறிகள் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் நேரம் வேகும். அதுக்காக தான் நான் குக்கரில் போட்டிருக்கேன். இதோட இப்போது ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை ரெண்டுத்தையுமே நல்லா வதக்கணும். ரெண்டும் நல்லா சேர்ந்து கொல கொலான்னு வரணும், அந்த மாதிரி வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற மசாலாவெல்லாம் சேர்க்கணும். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கொத்தரக்காவையும் சேர்க்கணும். ரொம்ப கம கம கமன்னு சரியான வாசனையில் இருக்கும். உடம்புக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காய் கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அதனால் நிறைய பேர் இதை விரும்ப மாட்டாங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி தான் இதை வதக்கணும்.
இந்த கொத்தரங் கொத்தரங்காயில் சாம்பார் பண்ணால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஒத்த பூண்டு குழம்புன்னு சொல்லுவோம்ல, இப்போ வந்து இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒத்த பூண்டுன்னு சொல்லுவோம்ல, அது எங்கே சென்னையிலலாம் கிடைக்க மாட்டுது. அது வந்து பூம்பாறைன்னு கொடைக்கானலில் ஒரு கிராமம் இருக்குது, அங்கே தான் அந்த ஒத்த பூண்டு கிடைக்கும். அது அப்படியே செடியோடையே கிடைக்கும். நாங்கள் வந்து போனோம்னா எது வாங்குகிறோமோ இல்லையோ பூம்பாறைக்கு போய் அந்த ஒத்த பூண்டு நிறையா வாங்கிப்போம். அந்த ஒத்த பூண்டோடு சேர்த்து இந்த கொத்தரக்காயை சமைக்கும்போது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு ரொம்ப நல்லது. நெஞ்சு சளி எல்லாத்தையும் வெளியில் எடுத்துரும். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பொருள் இதுவும் அந்த ஒத்த பூண்டும். இப்போ அந்த ஒத்த பூண்டெல்லாம் நமக்கு சென்னையில் கிடைக்காது, அதுக்காக நம்ம கொடைக்கானலுக்கும் போக முடியாது இப்போது. அது இப்போது கொத்தரக்காவை அதில் போட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நாலு விசில் கொடுத்து இதை வேக வைக்க போகிறோம். அப்போ தான் நல்லா அப்படியே தொட்ட உடனே பஞ்சாக மாறிடும். இப்போ இதோட கூட ஒரு அரை ஸ்பூன் காரப்பொடி, ஒரு ஒரு ஸ்பூன் தனியா பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து நான் வந்து அரைக்கும்போது காஷ்மீரி சில்லி தான் போட்டோம், அது காரம் இருக்காது. இது காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துடலாம், பார்த்து போட்டுக்கலாம். போட்டு இப்போ இதில் வந்து நம்ம இது வேகிறதுக்கான தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, அப்புறமா நம்ம அதை சு சுருட்டை வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி விட்டுறலாம். உடனே விசில் போட்டுறாதீங்க. நான் அப்படி போட மாட்டேன். நல்லா ஆவி வந்தப்புறம் புஸ்ஸுன்னு நல்லா வந்தப்புறம் தான் விசில் போடுவேன். நான் எப்போவுமே உடனே விசில் போட மாட்டேன். குக்கர்னால் ரொம்ப பயம் எனக்கு. இப்போ நாலு விசில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்ல வாசனை செம்மையாக தூக்கும் பாருங்கள். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டால் தான் இது வந்து ஒரு கிரேவியாக மாறும். இது இன்னும் கொஞ்சம் அடுப்பு பற்ற வச்சு இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்க்க போகிறோம். நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா இதில் சேர்த்துக்கலாம்.
மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். கடைசியில் இறக்கும்போது கொஞ்சம் கொத்தமல்லி, இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ இதை வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு மூட வேண்டாம். இப்படியே இந்த தண்ணி கொஞ்சம் வற்றினா போதும், அவ்வளோதான். இப்போ கொஞ்ச நேரம் பொறுத்து பாருங்கள், அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. செம்ம வாசனையாக செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து யாரும் வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. இல்லைன்னா ஐயைய கொத்தரக்காவா வேண்டாம் அப்படின்னு ஓடி போயிடுவாங்க. இது சொல்ல மாட்டாங்க. ரொம்ப நல்ல ஒரு ருசியில் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பித்தப்பைக்குள்ளே இருக்கிற கற்கள் கரைஞ்சிடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.